ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒருமுறை வைகுண்டத்தில் இருந்தபொழுது மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் பேசிக்கொண்டிருந்தனர். அப்போது மகாலட்சுமி, சுவாமி, மனிதர்கள் அனைவரும் சமம்தானே? அப்படி இருக்கும்போது எதற்காக அவர்களுக்குள் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன என்று கேட்டாள். லக்ஷ்மியின் சந்தேகத்திற்கு பதிலளிக்கத் தொடங்கினார் மகாவிஷ்ணு. ஒவ்வொருவருடைய ஏற்றத்தாழ்வுக்கு காரணம் அவர்களுடைய விதிப்பயன்தான். அதற்கு தகுந்தாற்போல்தான் ஒவ்வொருடைய வாழ்வில் ஏற்றத்தாழ்வு அமைகிறது. அப்படிப்பட்டவர்கள் நல்ல வழியில் சென்று சில விரத முறைகளை கடைபிடிக்கும் போது அவர்களின் வாழ்விலும் நல்ல மாற்றம் கிடைக்கும். அந்த நல்ல மாற்றம் ஒருவரின் வாழ்வில் கிடைப்பதற்கு அவர்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் தேவைப்படுகிறது. அது கிடைக்க அவர்கள் என்ன வழிமுறைகளை செய்ய வேண்டும் என்பதை நீ ஒருமுறை பூலோகம் சென்று பார்த்து வா என்று கூறினார். இதை அடுத்து லக்ஷ்மி தேவி பூலோகம் புறப்பட்டுச் சென்றாள். முதலில் ஒரு வீட்டுக்கு சென்று பார்த்தால் அந்த வீடு குப்பையும் அசுத்தமாகவும் இருந்தது. லக்ஷ்மி தேவி அந்த வீட்டுக்குள் செல்லாமல் வேறொரு வீட்டுக்கு போனாள். அந்த வீடு சுத்தமாக இருந்தது. இதுதான் தான் வாசம் செய்வதற்கு ஏற்ற வீடு என எண்ணிய லக்ஷ்மி அந்த வீட்டுக்குள் நுழைந்தாள். அந்த இல்லத்தின் தலைவியான சோமதேவம்மாள் என்பவரிடம் வெள்ளிக்கிழமை விரதம் எப்படி அனுஷ்டிக்கப்படுகிறது என்று கற்றுக் கொடுத்தாள். மேலும் லக்ஷ்மி தேவி நுழைந்த அந்த வீடு செல்வத்தால் நிறைந்தது. லக்ஷ்மி தேவியே இந்த விரதத்தை பற்றி சிறப்பாக கூறியிருக்கிறாள் என்றால் அந்த விரதத்தின் மகிமையை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அந்த விரத நாளில் லக்ஷ்மி, மகாவிஷ்ணு, முருகன் ஆகியோரை வழிபடுவதோடு ஆலயங்களில் இருக்கும் நவக்கிரகங்களில் ஒருவரான சுக்கிரனையும் வழிபடுவது நன்மை அளிக்கும். ஒருவருடைய இல்லறம் நல்லறமாக அமைவது அவரது ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கு அமைந்திருக்கிறார் என்பதை பொறுத்துத்தான் என்பார்கள். எனவே இந்த விரத நாளில் சுக்கிரனையும் வழிபடலாம். சுத்தம் சோறு போடும் என்று பழமொழியே சொல்வார்கள். சுத்தமும் துர்நாற்றமும் இல்லாத வீட்டில் நிச்சயம் மகாலட்சுமி வாசம் பண்ணுவாள் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.